இவன் அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்து மானபங்கப்படுத்தியும் பார்த்தாச்சு, அப்பயும் இந்த தண்ட கருமாந்திர திருந்த மாட்டேங்கிறானே அப்படின்னு வடிவேல் காமெடி, கைப்புள்ள காமெடியில ஒரு வசனம் வரும் பார்த்தீங்களா, அதுக்கு ரொம்ப எக்ஸாக்டா பொருந்தின ஒருத்தன் சாட்டை துரைமுருகனுங்கிற குட்டி பைய, குட்டி புரோக்கர். இந்த புரோக்கர் பையன் அண்ணன் திருமாவோட பிறந்த நாள் விழாவை இவருக்கெல்லாம் பிறந்த நாள் ஒரு கேடா அப்படின்னு ஒரு பதிவை போட்டிருக்கான். இந்த புரோக்கர் பையனோட அந்த பதிவுக்கு வரிக்கு வரி பதில் கொடுக்கிற மாதிரி இந்த பதிவு அமையும். என்னப்பா சாட்டை துரைமுருகனையே நீ குட்டி புரோக்கர் அப்படிங்கிறியே, அப்ப இதை விட பெரிய புரோக்கர் இருக்காங்களா அப்படின்ற கேள்வி உங்களுக்கு எழலாம். நிச்சயம் இருக்காங்க. சாட்டை துரைமுருகன் குட்டி புரோக்கர், சவுக்கு சங்கர் அதை விட கொஞ்சம் பெரிய புரோக்கர், பச்சைமட்டை உப்பு பச்சைமட்டை சீமான் வந்து இவங்களுக்கெல்லாம் பெரிய புரோக்கருக்கெல்லாம் பெரிய புரோக்கர். இவனுங்களோட பேரும் நடவடிக்கையுமே இவனுங்க எவ்வளோ பெரிய மொள்ள மாறிங்க அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டும். சாட்டை துரைமுருகன், சாட்டை துரைமுருகன், சவுக்கு சங்கர், பச்சைமட்டை உப்பு சீமான், இவனுங்களோட வேலையே புரோக்கர் வேலை பண்றது, பிளாக்மெயில் பாலிடிக்ஸ் பண்றது, இதுதான் வேலை. இவனுங்களோட ரேஞ்சுக்கு தகுந்த மாதிரியான ஆட்களை குறி வச்சு அவங்கள மிரட்டி பணம் பறிக்கிற கும்பல் தான் இந்த மூணு பேரும். சரி, இப்ப நம்ம விஷயத்துக்கு வருவோம். பத்தொன்பது நிமிஷத்துக்கு கிட்ட பேசியிருக்கான் அவன், அவனோட பேச்சுக்கு பதில் சொல்லுவோம். திருமா முன்னின்று தூய்மை பணியாளர் போராட்டத்தை நடத்திருக்கணும். அப்படி நடத்தாம தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்தும் போது இவருக்கு பிறந்த நாள் விழா ஒரு கேடா அப்படின்னு கேட்டிருக்கான். போறம்போக்கு. திருமா தான் முதல் அரசியல் தலைவர் அங்க போய் அந்த களத்துல அவர் பார்த்தது. இயக்கங்கள் மே பதினேழு உள்ளிட்ட இயக்கங்கள் ஆதரவு தெரிவிச்சாங்க, களத்துக்கு போனாங்க. ஆனா ஒரு அரசியல் தேர்தல் அரசியல் ஈடுபடுற தலைவரா அந்த திருமா தான் முதல் ஆள் அங்க போய் ஒரு கட்சி தலைவரா ஆதரவு தெரிவிச்சது விசிகா மட்டும்தான். இப்போ இதை இப்படி மட்டும் பார்க்காம அவன் என்ன நோக்கத்துல சொல்ல வரான் அப்படின்னா, அங்க தூய்மை பணியாளர்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க, நீங்க ஒரு ஒடுக்கப்பட்ட பின்னணியிலிருந்து தேர்தல் அரசியல் இருக்கீங்க, அப்ப நீங்க தான் அவங்களுக்காக போராடணும் அப்படிங்கிற மாதிரி. இவர் ஒரு தலித் கட்சி, அப்ப தலித்துகளுக்கான பிரச்சனையை தான் இவர் பேசணும், அப்ப திருமா மட்டும்தான் பேசணும், மற்ற வேலைகள்ல அவர் ஈடுபடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல வரான் இந்த புறம்போக்கு. ஆனா இவங்க அண்ணன் சீமான் என்ன மயிரவா புடுங்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறதா நம்மளோட கேள்வி. நீங்க உங்களுக்கு என்னடா மயிர் புடுங்குற வேலை, வேற என்னடா அரசியல் உங்களுக்கு பண்றதுக்கு இருக்கு? நீ போய் உட்கார வேண்டியதானே. உன்னை உங்க அண்ணனுக்கு பொம்பளை பொறுக்கி கேஸ் போட்டதுக்கே அத்தனை பேர் வாட்ஸ்அப்ல மெசேஜ் போட்டு ஸ்டேஷனுக்கு முன்னாடி கூட்டத்தை கூட்டணும்ல, ஏன் அனகாபுத்தூர்ல அந்த மயிரை புடுங்கல? அத்தனை பேரோட வீடுகள் இடிக்கப்பட்டுச்சு, அதுக்கு ஏன்டா நீ கூட்டத்தை கூட்டல? அப்படின்னு மயிரை புடுங்க போயிருந்த? இல்ல இந்த தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை, நீ தான் திராவிடத்தை ஒழிக்க மயிரை புடுங்க வந்தல்ல, திமுக வீட்டை அனுப்புறது தானே உன்னோட வேலை. அப்ப அதை செய்யாம வேற என்ன புடுங்கத்தை, என்னத்தை புடுங்க போன நீ? தூய்மை பணியாளர்களோட களத்துல நேரடியா உட்கார வேண்டியதுதானே? நாம் தமிழர் கட்சி இந்த போராட்டத்தை கையில் எடுக்குது அப்படின்னு உட்கார வேண்டியதானே? சரி, அவங்க கிட்ட நீங்க உட்கார்ந்து போராட்டம் பண்ண முடியலன்னா நீ ஏத்தாப்புல ஒரு மேடை போட்டு உட்கார்ந்து போராட்டத்தை, உள்ளிருப்பு போராட்டத்தை, உண்ணாவிரத போராட்டத்தை, ஏதாவது தொடர்ந்து போராட்டத்தை பண்ண வேண்டியதானே? மழையிலையும் வெயிலையும் மழையிலையும் வெயிலையும் உட்கார்ந்து போராடிக்கிட்டு இருக்குது அந்த மக்கள். அவங்களுக்காக தன்னோட அக்காவோட நினைவு தினத்தை முடிச்சிட்டு வந்து நள்ளிரவுல நேரங்காலம் இல்லாம வந்து அங்க நேரடியா ஆதரவு கொடுத்தது அண்ணன் திருமா.
தொடர்ச்சியா பாதிக்கப்பட்ட மக்கள் களத்துல நிக்கிறது அண்ணன் திருமா. ஆனா இந்த புறம்போக்கு வந்து இவர் ஏன் பிறந்த நாள், அந்த பிறந்த நாள் விழா எத்தனை நெருக்கடி, எத்தனை நெருக்கடிக்குள்ள அவங்களோட சித்தி உயிர் போகிற நிலைமையில இருக்காங்க. அக்காவோட நினைவு நாள், தூய்மை பணியாளர்கள் போராட்டம் ஒரு பக்கம், சித்தி கிட்ட ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறது ஒரு பக்கம், இவ்வளவு நெருக்கடியான சூழல்ல ரொம்ப சீரியஸா இருக்காங்க. அவங்க பொழைப்பாங்களாங்கிற சூழல்ல இருக்காங்க. அந்த சூழல்ல வந்து நெருக்கடியான மனநிலையில வந்து பேசிட்டு போயிருக்காரு நாற்பது நிமிஷம். அங்கேயும் வந்து தூய்மை பணியாளர்கள் பிரச்சனையை பேசுறாரு, அங்கேயும் வந்து கொள்கை ரீதியான பிரச்சனை, மதச்சார்பின்மை குறித்து விளக்கம் அளிக்கிறாரு. எந்த தனிப்பட்ட புகழ்ச்சியும் அவரு அங்க பேசிக்கல. நான் யார் தெரியுமா, என் பின்னாடி எவ்வளவு பெரிய படம் இருக்கு தெரியுமா, நான் கண்ணை காட்டினா போதும், நான் பானையத்தான் உடைக்க வந்திருக்கேன் அப்படின்லாம் எங்கேயாவது பேசினார் அவரு? யாரையாவது அட்டாக் பண்ணார் அவரு? அவ்வளவு நெருக்கடிக்கு இடையிலும் வந்து அங்க மக்கள் கிட்ட கொள்கையை பேசுறாரு, அடுத்த கட்ட செயல் திட்டத்தை பத்தி பேசுறாரு, மக்கள் பிரச்சனையை பேசுறாரு. இவன் இவன் இவங்க அண்ணன் உட்காந்து மயிரை புடுங்கிட்டு இருப்பாரு, இவன் வந்து வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கான். ஏன் திரும்ப போராட்டத்துல இல்லாம பிறந்த நாள் கொண்டாடுறாரு? அப்போ உங்க அண்ணன் யாரு மயிரை புடுங்க போனாரு? எங்க புடுங்க போனாரு? சரி, ஏன் நீ பாட்டாளி மக்கள் கட்சியை கேட்கல? கேட்டுருவியே நீ? கேட்க முடியுமா உன்னால? இது வரைக்கும் கேட்டு ஏதாவது ஒரு பதிவு போட்டிருக்கியா நீ? நீ தான் பெரிய புடுங்கியாச்சே. பாட்டாளி மக்கள் கட்சி கேள்வி கேட்டு இது வரைக்கும் யார் பேசியிருக்க? யார் எந்த ஒரு நபர் பேசியிருக்கீங்க? arasiyalvengayam பேசுது, சி என் ராமமூர்த்தி பேசுறாரு. இவங்க ரெண்டு பேரும் சி என் ராமமூர்த்தி தொடர்ச்சியா அவர் ஒரு அரசியல் தலைவரா பேசிக்கிட்டு இருக்காரு. ஒரு யூடியூபரா arasiyalvengayam மட்டுமே அவங்கள சாதி எதிர்ப்பு நிலையிலிருந்து கேள்வி கேட்டிருக்கு. அதை தவிர்த்து வேற எவன்டா கேள்வி கேட்டிருக்கீங்க? பாட்டாளி மக்கள் கட்சி கேள்வி கேட்டிருக்கீங்களா? பயம், எங்க நாலு பேர் வீட்டுக்கு முன்னாடி வந்து நின்றுவானோ, ஸ்டுடியோவை அடிச்சு நொறுக்கிடுவானோ. அதுவும் இல்லாத ஆதிக்க சாதி மனப்பான்மை, ஆண்ட பரம்பரைன்னு சொல்லிக்கிறவங்கள நாமளும் நான் இன்னொரு ஆண்ட பரம்பரை நினைச்சிட்டு இருப்போம், அவங்கள கேள்வி கேட்டுக்கூடாது. ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலையிலிருந்து யாராவது எழுந்துச்சு வந்தா அவங்கள மட்டுமே நம்ம டார்கெட் பண்ணி அடிக்கணுங்கிற ஜாதி புத்தி, ஜாதி மனநோய், உளவியல் நோய். இந்த மயிராண்டி வந்து அண்ணன் திருமாவை பிறந்த நாள் ஒரு கேடா அப்படின்னு கேட்கறான். அதுக்கப்புறம் விசிகாவால கொடியேற்ற முடியல, மேல் பாதியில தலித் மக்கள் வந்து கோயிலுக்குள்ள போய் வழிபாடு நடத்த முடியல. ஆனா இவருக்கு திமுகவுக்கு சொம்பு தூக்கிட்டு இருக்காரு, திராவிட அடிமையா செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு அண்ணன் திருமா அப்படின்னு. மேல் பாதியில கோவிலுக்குள்ள தலித்துகள் அனுமதிக்கப்படலைன்னு அங்க போய் முதலாளா போராட்டம் பண்ணது, கண்டன உரை ஆற்றினது, எல்லாம் செஞ்சது விடுதலை சிறுத்தைகள் தான். மேடையில் ஏறி கோவத்தின் உச்சியில அங்க என்ன பூட்டை பிடிச்சி ஆட்டிக்கிட்டு இருக்கியாடா பாலு அப்படின்னு சொல்லிட்டு பட்டாசு பாலுவை பார்த்து கேள்வி கேட்டது, சட்ட அறிவில்லாத தற்குறி பாலு அப்படின்னு சொல்லி சொன்னது யாரு? உங்க உங்க புடுங்கியா சொன்ன உங்க அண்ணன்? ஏ ஏன் இல்ல நீ போய் சொன்னியா? நீ உங்க அண்ணனும் எவன் மயிரை புடுங்க போயிருந்தீங்க? சரி, ஆஹ் அண்ணன் திருமா ஒடுக்கப்பட்ட மக்கள் பிரச்சனை பேசல, நீ பேச வேண்டியதானடா? நீங்க உங்க கும்பல் என்ன மயிர் புடிங்கிட்டு இருக்கு? நீங்க அங்க கோயில் நுழைவு போராட்டத்தை அறிவிச்சீங்களே, அறிவிச்சதோட எல்லாத்தையும் மூட வேண்டியதை மூடிட்டு ஓரமா போய் நின்னு என்ன புடுங்க போன? எவன் மயிரை புடுங்க போன?
இனி வரைக்கும் அந்த உள்ள நுழைய விடாத கோயில் உள்ள போக முடியலன்னு உங்க அண்ணன் புடுங்கின ஆணி என்ன? கொடியேற்ற முடியல, நெருக்கடி இருக்கு அப்படின்னா கொடியேற்ற முடியாததுக்கு திமுக அரசு மட்டும் காரணமா? இந்த புறம்போக்கு மாதிரியான ஜாதி உளவியல் கொண்ட ஜாதி மனநோய் கொண்ட நபர்கள் காரணமா? அப்போ இந்த சமூகத்தை எதிர்த்து இந்த ஜாதி மனநிலையை எதிர்த்து என்ன பிரச்சாரம் செஞ்சிருக்கீங்க? ஜாதியை குடின்னு பேர் மாத்தி பேசியிருக்கீங்க, அதை தாண்டி வேற என்ன பேசியிருக்கீங்க? குடிப்பெருமை பேச சொல்லியிருக்க, ஜாதி பெருமையை பேரு மாத்தி பேச சொல்லியிருக்க. ஜாதி பெருமை பேசுற ஒரு இடத்துல, ஒரு மண்ணுல, ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து க தேர்தல் அரசியலுக்குள்ள வந்தா இந்த நெருக்கடி எல்லாம் சந்திச்சுதானே ஆகணும். திமுக நேரடியா பண்ணுதா, ஜாதி அமைப்பு நேரடியா பண்ணுதா அவங்களை கொடியேற்ற விடாம? தி விசிகாவுக்கான சிக்கல் ஜாதியினால ஏற்படுதா, வெறும் திமுக அரசுனால ஏற்படுதா? யாருனால ஏற்படுது? திமுகக்குள்ளேயே இருந்தாலும் அங்க ஜாதி சிஸ்டம் தானே ஒர்க் ஆகுது. அமைச்சர்களே பண்ணாலும் ஜாதியை கொண்டு தானே பண்றான். அங்க உள்ள பெரும்பான்மை சமூகத்தோட வாக்குக்காக பண்றான். அங்க உள்ள ஜாதி வெறியர்களோட மனசு கோணக்கூடாதுங்கிறதுக்காக பண்றான். அப்ப இதையெல்லாம் எதிர்த்து பிரச்சாரம் பண்ணி திராவிடத்தை ஒழிச்சு மயிர புடுங்குறேன் அப்படின்னு வந்த நீ இதை எதிர்த்து பிரச்சாரம் பண்ணது என்ன? உங்க அண்ணன் புடுங்குற ஆணி என்ன? என்ன? இது வரைக்கும் ஒரு போராட்ட சமூக நீதி தளத்துல ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவான அந்த நிலைப்பாட்டுல அவங்களோட உரிமையை மீட்கிற இடத்துல உரிமை குரலா எங்கேயாச்சும் இந்த பச்சை மட்டை குரூப் வேலை செஞ்சிருக்கா, பிரச்சாரம் பண்ணிருக்கா? பட்டியல் வெளியேற்றணும்னு பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு இருக்கான். பட்டியலுங்கிறது என்ன? சாதியை விட்டே வெளியே போறதாடா? அறிவு கட்ட தற்குறி. பட்டியல் ஷெட்யூல் காஸ்ட்ங்கிறது ஒரு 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 கேட்டகரி, ஒரு வகைப்படுத்தல், ஒரு பட்டியல் பண்ணியிருக்கான். அந்த பட்டியலிருந்து வெளியேற்றிட்டா ஜாதி ஒளிஞ்சிருமாடா? ஸ்கூல்ல ஜாதி ஜாதி கேட்கறதுனாலதான் ஜாதி வளருதுன்னு சொல்ற தற்குறி கூட்டமே பட்டியல் வெளியேற்றம் பேசிக்கிட்டு இருக்கான். ஆடு மாட்டுக்கு ஓட்டுரிமை கேட்டுக்கிட்டு இருக்கான் தற்குறி. அவன் வந்து அந்த திருமாக்கு போற அந்த பிறந்த நாள் விழா ஒரு கேடான்னு கேட்கறான்னா இவன் எவ்வளவு பெரிய கேடு கெட்டவனா இருப்பான். அதுக்கப்புறம் ஒரு முன்னாள் காவல்துறை அது பெண் அதிகாரி வந்து, அவங்க பேர் மறந்துட்டேன், அவங்க வந்து அண்ணன் திருமாவோட அந்த பிறந்தநாள் மேடையில வந்து அவங்க அவங்க என்ன திருமாவுக்கு நெருக்கடி கொடுத்தாங்க, காவல்துறை எவ்வளவு நெருக்கடி கொடுத்துச்சு, எல்லாத்தையும் பேசி இதெல்லாம் தாண்டி வளர்ந்திருக்காரு, இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு பொது தலைவரா பொது தளத்துல ஏற்கப்பட்டிருக்காரு, இவரை பார்த்து நான் வியப்படைகிறேன், அம்பேத்கரை விடவும் ஒரு படி மேலா நான் இவரை கருதுறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க. உடனே இவனுக்கு வந்துருச்சு. முதல்ல இந்த தற்குறி கும்பல் அம்பேத்கரை ஏத்துக்கல, அம்பேத்கரை நாங்க எதாவது கொள்கை தலைவனா ஏத்துக்கிறோம், எங்களோட தலைவனா ஏத்துக்கல அப்படின்னு அம்பேத்கருக்கு அம்பேத்கருக்கும் தமிழர்களுக்குமான ஒரு முரண்பாடை உண்டாக்குற வேலையில இந்த தற்குறி கும்பல், குடிதேசிய கோமாளி குடிகார கும்பல் தொடர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனா இவன் அம்பேத்கரை இழிவுபடுத்திட்டாங்க அண்ணன் திருமாவை வசதியா சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு, அம்பேத்கரோட மாணவர்கள், அம்பேத்கரின் பிள்ளைகள் நாங்கள், அப்பனை விட பிள்ளை ஒரு அடி முன்ன பாயிருது, அப்ப தாய் எட்டு அடி பாஞ்சா பிள்ளை பதினாறு அடி பாயும் அப்படிங்கிறது அப்படிங்கிறதாண்டா எங்களுக்கு பெருமை. அந்த விதத்துல அம்பேத்கரின் வாரிசான அண்ணன் திருமா அவரை விடவும் முன்னோக்கி பாஞ்சு போறாரு அப்படிங்கிறது எங்களுக்கு பெருமை தான். அது அம்பேத்கரை சிறுமைப்படுத்தினதா இல்ல, அவர்ல இருந்து தான் அவரோட தொடர்ச்சி தான் அண்ணன் திருமா. அவரை விடவும் பாய்ச்சல் அதிகமா இருக்கு அப்படிங்கிறதுல பெருமை தான். இதுல எங்க அம்பேத்கர் நீங்க படுத்தத படுத்துறதை விடவா அம்பேத்கரை சிறுமைப்படுத்திட்டாங்க? அம்பேத்கர் தலைவரா ஏத்துக்க முடியாதுன்னு சொல்ற தற்குறி கூட்டணி உங்களோட தாக்கத்தால உங்க கட்சிக்காரன் எங்க அதே ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவன் அம்பேத்கர் எங்களுக்கு தலைவர் இல்லைங்கிறான். அந்த அளவுக்கான தற்குறிகளை உருவாக்கி வச்சுக்கிட்டு இருக்கிற புறம்போக்குங்க நீ. நீ வந்து அண்ணன் திருமாவை புகழ்ந்ததுனால அம்பேத்கர் சிறுமைப்பட்டாருங்கிறான்னா, இன்னைக்கு அண்ணன் திருமாவை விட அம்பேத்கரை தீவிரமா மக்கள் கிட்ட கொண்டு போறது எவன்டா? எவன்? இந்த குடிச்சுக்கிட்டு பொம்பளை கேஸ்ல சுத்திக்கிட்டு இருக்கானே பொறுக்கி சீமானுங்கிற குடிகார பையன், அவனா அம்பேத்கர் கொண்டு போனா? அவன் குடிப்பெருமை பேசிக்கிட்டு இருக்க குடிகாரனா வெண்ணவன், அவன் அம்பேத்கரை கொண்டு போனானா மக்கள் கிட்ட? இன்னைக்கு அம்பேத்கர் சாதி இல்லாத தலைவர் அப்படின்னு நாங்க எப்படி பாக்குறோம் அப்படின்னா அண்ணன் திருமா மூலமா பாக்குறோம். அண்ணன் திருமா எங்களுக்கான அந்த புரிதலை கொடுக்குறார். தற்குறி பைய தற்குறி பையன் என்ன புரிதலை ஏற்படுத்திருக்கான்னா, ஒடுக்கப்பட்ட சமூகமே எங்களுக்கு அம்பேத்கர் தலைவர் இல்லைன்னு பேச வச்சிருக்கிற புரிதலை தான் கொடுத்துருக்கான் இந்த தற்குறி. அது மட்டும் இல்லாம ஆஹ் பிறந்தநாள் மேடை போட்டுட்டு சீமானை, எங்க அண்ணன் சீமானை எல்லாரும் கூட்டத்தை கூட்டி வச்சு திட்டிக்கிட்டு இருக்காங்க. அதே எங்க அண்ணன் சீமான்னா நாம் தமிழர் கட்சி மேடையில வந்து அண்ணன் திருமாவை பத்தி பேச விட மாட்டார், உடனே மேடை விட்டு இறக்கிடுவார். வேல்முருகனை பத்தி பேச விட மாட்டார், உடனே மேடை இறக்கிடுவார். நம்மளோட எதிரி திராவிடம் தான், நம்மளோட எதிரி பாஜக தான் அப்படின்னு பேசுவார். ஏடா உனக்கே கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லை, உனக்கு எதிரி பாஜகவா? பாஜக போடுற எச்ச எலும்பு அவன் நக்கிட்டு போடுற எச்ச எலும்பை நக்கி வாழ்ந்துகிட்டு இருக்கிற உயிரினம் நீங்க.
நாங்க திமுகவை திட்டுனா நீ எதுக்கு முட்டு கொடுக்கிற? நீ எதுக்கு கட்சி ஆரம்பிச்ச? திமுக முட்டு கொடுக்கறதுக்கா நீ கட்சி ஆரம்பிச்ச? எதுக்கு கட்சி ஆரம்பிச்ச? இன்னொரு தடவை நாம் தமிழர் நாய் தமிழர் எவனா பேசின என்ன முழக்கம்? அடங்க மறு, அத்து மீறு, திமிரு எழு, திருப்பி போய் கோபாலபுர திண்ணையில குப்புற பாடு. அதெல்லாம் காலம் மாறி போச்சு. இனி உன்னை பிரிக்கிற நாங்கெல்லாம் வச்சு பார்க்க மாட்டோம். எங்க அண்ணன் சொல்லிட்டாரு, தம்பி குறுக்களை ஓடுறான் தம்பி, வெட்ட போனா சித்த சின்ன தாமக்கா பெரிய தாமக்கான்னு சொல்றான் தம்பி, பார்க்காத பார்க்காத, வீட்டுல உள்ள தேலை அடி, வெளியில உள்ள பாம்பை நாங்க பாத்துக்கிறோம்.
கொச்சை தேல்னு பேசுறோம். வீட்டுக்குள்ள இருக்கிற தேள் அடிக்கணும், அப்பதான் வீட்டுக்கு வெளியே இருக்கிற பாம்பு அடிக்க முடியும் அப்படின்னு அண்ணன் திருமாவை எந்த அளவுக்கு சிறுமைப்படுத்தி கொச்சைப்படுத்தி பேசுறான் புறம்போக்கு. மேடையில அதை உட்காந்துக்கிட்டு கீழே கை கட்டிக்கிட்டு வாயை பப்பரப்பேன்னு திரு பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கான் உங்க உங்க குடிகார புறம்போக்கு. அவன் பேச விட மாட்டேங்கிறானா? அண்ணன் திருமாவை இழிவுபடுத்துறத கீழே உட்காந்து ரசிச்சுக்கிட்டு இருக்கான்டா. அண்ணன் வேல்முருகனா அந்த குடிகார நாயே உட்காந்துக்கிட்டு ஒத்த சீட்டு வாங்குறவன்லாம் கத்துறான் அப்படின்னு நீ என்ன இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நின்று மயிரை தான் புடிங்கிருக்க நீ.
ஒத்த சீட்டுக்கு அவன் என்ன கத்துறா கத்துறான் நான் பாக்குறேன்.
அப்ப மொத்த சீட்லையும் போட்டிடுற நாங்க என்ன கத்து கத்தணும், என்ன கத்து கத்தணும்?
அண்ணன் வேல்முருகன் ஒத்த சீட்ல சாதிச்சு எந்த ஒரு விஷயத்தாவது ஒரு மயிரை புடிங்கிருக்க நீ இது வரைக்கும்? கலெக்ஷன் பண்ற, குடிக்கிற, கூத்தடிக்கிற, வீட்டுக்கு போற, கலெக்ஷன் பண்ற, குடிக்கிற, கூத்தடிக்கிற, பத்திரிகையாளரை சந்திக்கிற, இதை தாண்டி இந்த பதினஞ்சு பதினாறு வருஷத்துல நீ புடுங்கின மயிர் என்ன, புடுங்கின ஆணி என்ன? இவனுங்க நாகரிகத்தை பத்தி பேசுறானுங்க. உங்க மேடையில நாங்க திருமாவை பேசவே மாட்டேன்னு உட்கார்ந்துட்டு பல்லு இழிச்சுக்கிட்டு இருக்கான். பேச விட்டுட்டு பேச மாட்டாங்களா இவன்? என்னடா கதை விட்டுட்டு சுத்துறீங்க? இது மட்டும் இல்லாம இந்திய அரசியலின் திசை வழியை தீர்மானிக்கக்கூடியவர் அண்ணன் திருமான பேசுறாங்க. முதல்ல அவரால் தமிழ்நாட்டோட திசை வழியை தீர்மானிக்க முடியுமா? இந்திய அரசியலுக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம்? திருச்சியை தாண்டா விடுதலை சிறுத்தைகள் கட்சி கிடையாது அப்படின்னு தமிழ்நாட்டோட இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் பலம் கொண்ட ஒரு கட்சி அப்படின்னா இன்னைக்கு தன்னியல்பா ஒரு உணர்வெழுச்சியோட ஆஹ் ஒரு ஒரு தலைவன் பின்னாடி கூடக்கூடிய கூட்டம் தமிழ்நாடு முழுக்க இருக்குன்னா அது அண்ணன் திருமா பின்னாடி மட்டும்தான். திருச்சியை தாண்டி கட்சி கிடையாதா? திருச்சி திருச்சியை தாண்டி இல்லாத கட்சியா எங்க கூட கூட்டணி வா, எங்க கூடிய கூட்டணி வான்னு அன்புமணி அன்புமணி சொன்ன மாதிரி வாங்க வாங்க வாங்கன்னு உருவிக்கிட்டு இருக்காங்கன்னு வைத்தறிச்சல் பிடிச்சிட்டு சொன்னாப்லையே அன்புமணி. அப்ப ஏன் திருச்சியை தாண்டி இல்லாத கட்சியை போய் அதிமுக ஏன் வாங்க வாங்கன்னு உருவுறாங்க? அன்புமணி அதை பார்த்து வைத்தறிச்சல் அடைகிறாரு. அது மட்டும் இல்லாம இந்தியாவோட திசைவெளி போக்கை தீர்மானிக்கிறவர் திருமான்னு சொன்னா முதல்ல தமிழ்நாட்டுல ஒரு பத்து சீட்டு வாங்கி நீங்க தமிழ்நாட்டோட திசைவெளி போக்கை தீர்மானிங்க அப்படின்னு. ஒரு அரசியலோட திசைவெளி போக்கை தீர்மானிக்கிறத ஒரு சீட்டு தேர்தல் கூட்டணியில சீட்டு வாங்குறதோட தொடர்பு படுத்தி பார்க்கிற மட்டமான தரங்கட்ட அறிவு கட்ட முட்டாப்பைய தற்குறி இந்த நாய். இவன் இந்திய அரசியலோட திசைவெளி போக்கை தீர்மானிக்கிறாங்கன்னு பேசுறதெல்லாம் விமர்சிக்கிறான். ஒரு உதாரணம் சொல்லட்டுமா நான் உனக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடி பாஜகவோட சனாதனத்தை தீவிர எதிர்பிரச்சாரம் வச்சு முன்னெடுத்துக்கிட்டு இருக்கார். அது பாஜகவை வெறும் இந்துத்துவ அரசியல் மட்டும் இல்லாம பாஜக இன்னொரு முறை ஜெயிச்சா இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு ஆபத்து, அம்பேத்கருக்கு ஆபத்து அப்படின்னு சட்ட புத்தகத்தையும் சட்ட புத்தகத்தோட முகப்புரையும் முதல் ஆளா கையேந்தினவர் அண்ணன் திருமாதான். அவரு கையேந்தின அந்த சட்ட புத்தகத்தை தான் ராகுல் காந்திக்கு கைக்கு கைமாறி இந்தியா முழுக்க சட்ட புத்தகத்தோடவே ஊர்வலம் வந்தாரு, சுற்றுப்பயணம் வந்தாரு. எல்லா மேடைகள்லையும் காங்கிரஸ் கட்சிக்கார அத்தனை பேரும் சட்ட புத்தகத்தை கையில ஏந்திக்கிட்டு பிரச்சாரம் பண்ணதும், சட்டத்துக்கு ஆபத்துன்னு பிரச்சாரம் பண்ணதும், தேர்தல் முடிஞ்சு பதவி பிரமாணம் எடுக்கும்போது சட்ட புத்தகத்தோட பிரமாணம் எடுத்ததும் அண்ணன் திருமா தீ தீர்மானிச்ச திசைவெளி போக்குடா புறம்போக்கு திசைவெளி போக்கு. இதுக்கு பேர் தான் திசை வழியை தீர்மானிக்கிறது. இந்திய அரசியலோட பேசு பொருளா அரசமைப்பு சட்டத்தை மாத்தினார் பாத்தியா அண்ணன் திருமா, இதுக்கு பேர் தான் இந்திய அரசியலோட திசை வழியை தீர்மானிப்பது, நிர்ணயிப்பது. வந்து ஆறு சீட்டு வாங்கின இடத்துல பத்து சீட்டு வாங்குறது, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நாங்களே வேட்பாளரை போட்டு நான் தான் பெரிய கட்சின்னு பெருமை பேசுறது கிடையாதுடா பண்ணாட.
திசை வழி போக்க தீர்மானிக்கிறது அரசியல்ல என்ன ஏதுன்னு தெரியாத தற்குறி நாயினி நீ வந்து இந்த தமிழ்நாட்டுல பத்து சீட்டு வாங்கிட்டா தமிழ்நாட்டோட திசை வழி போக்கு என்னடா கதை? கருமம் முடிச்ச நாயை பத்து சீட்டு வாங்கிட்டா திசை வழி போக்க தீர்மானிச்சிடலாமா தமிழ்நாட்டுல? அப்போ ஐம்பது சீ அப்போ திமுக தானே தமிழ்நாட்டோட திசை வழி போக்க தீ தீர்மானிச்சுக்கிட்டு இருக்கு. ஒத்த சீட்டு கூட வாங்காத ஜெயிக்க துப்பில்லாத வெண்ணைங்க நீங்க நீங்க ஒரு பிரயோஜனம் இல்லை, நீயே ஒத்துக்கிறியா நீ? அப்ப சரி, இதுக்கு முன்னாடி பாட்டாளி மக்கள் கட்சி இன்னிய வரைக்கும் நாங்க நூத்தி எட்டை கொண்டு வந்தோம், நாங்க ஆறு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்துட்டோம், நாங்க தான் இந்தியாவையே கட்டி ஆண்டோம், இந்தியாவுல பெரிய தலைவர் எங்க ஐயா, இந்தியாவுக்கே நாங்க உரிமையை பெற்று தந்தோம், நூத்தி இருபது கோடியில நூறு கோடி மக்கள் எங்க ஐயாவால பயன்பெற்றாங்க அப்படின்னு உட்காந்துட்டு தேஞ்சு போன ரெக்கார்டு மாதிரி டேப் ரெக்கார்டை போட்டு விட்டு பிளே பண்ணிக்கிட்டு இருக்கேன் பாட்டாளி மக்கள் கட்சி. என்னைக்காச்சும் கேள்வி கேட்க துப்பு இருந்திருக்காடா? துப்பு கட்ட நாய உனக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி கேட்க கட்சி கேள்வி கேட்க உனக்கு மட்டும் இல்ல, உங்க அண்ணனே இத்த பதினாறு வருஷ அரசியல் வாழ்க்கையில என்னைக்காச்சும் பாட்டாளி மக்கள் கட்சியை எதிர்த்து அரசியல் பண்ணியிருக்கானா? சீமானோட வயது குறைவான அன்புமணி ஐயான்னு சொன்னதை தவிர அவன் பாட்டாளி மக்கள் கட்சியை பத்தி பேசுனது இது வரைக்கும் என்னடா? சின்ன அன்புமணி சின்ன பையன், வயதுல சின்ன பையன் சீமானோட ஒப்பிடும் போது. அப்பேற்பட்ட அன்புமணிய வயசுல மூத்தவனான இவன் ஐயாங்கிறான், சின்ன ஐயாங்கிறான். இதை விட கேவலம் என்னடா? அடிமை அடிமை தற்குறி நாயங்க நீங்க. இந்தியாவோட தேர்தல் அரசியல் திசைவெளி போக்கை நிர்ணயிக்கிற அண்ணன் திருமாவை பத்தி பேசுற யோகியதை என்னடா இருக்கு? வெக்கங்கட்ட நாயங்களா? இப்படி கண்ணா பண்ணான்னு வாய்க்கு வந்ததெல்லாம் அவன் இஷ்டம் இருக்கு, அவனுக்கே உரிய எச்சப்பொறிக்குத்தனத்தோட பேசி முடிச்சிருக்கான். அண்ணன் திருமாவெல்லாம் இவன் இத்தனை ஏளனத்தோட பேச இவனை அனுமதிக்கிறதே ரொம்ப தவறான விடை. இவனை இவனெல்லாம் எந்த காலத்திலையும் நம்ம எதிர் எதிராக பதிவு போடுறதுனாலயோ எதிராக பதில் சொல்றதுனாலயோ எல்லாம் திருந்தக்கூடிய ஆளே கிடையாது. இவனோட டிசைனே இவன் திருந்துறதுக்கான ஆள் கிடையாது. இவன் பொறுக்கி தின்றதுக்காகவே பிறந்த புறம்போக்கு இவன். அதனால அவன் திருந்துறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆக விசிகா தோழர்கள் வந்து இவனுக்கு நேர்ல பேசி கருத்தியெல்லாம் நேர்ல இருந்தப்பா உனக்கு என்ன சந்தேகம் இருக்கு சொல்லுப்பா, அதுக்கான பதிலை சொல்றோம் அப்படின்னு நேர்லயே அவங்ககிட்ட போய் சில கருத்தியலான விவாதங்களை பண்ணிட்டு வந்தா மட்டும்தான் இந்த புறம்போக்கெல்லாம் திருந்த திருந்த மாட்டான். அப்ப கூட பேசாம தவிர்ப்பான். கொஞ்சம் வாய் கொழுப்பு, நம்ம ஓவரா வாய் பேசணும்னா நம்ம கிட்ட நேர்ல வந்து நமக்கு புரிய வைக்கிறாங்க, கருத்தியலா வாதம் பண்றாங்க விசிகா தோழர்கள் அப்படின்னு ஜாதி கொழுப்போடு அவன் பேசுற அந்த திமிர் வந்து அவனுக்கு குறையும். இல்லைன்னா அவனுக்கு குறையவே குறையாது. விசிகா தோழர்கள் கொஞ்சம் கருத்தியெல்லாம் அவனுக்கு நேர்ல புரிய வைங்க, அப்பதான் அவனுக்கு பேசுறதையாவது குறைப்பான். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம். பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா.